نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக என கூறி பிரார்த்தித்தவனாக உரையை துவங்குகிறேன். ஒரே வார்த்தையில் சொன்னால் ஒரு மாபெரும் கல்வி சமுத்திரம் இங்கே குழுமி இருக்கிறது. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எழுத்துலகில் சுவடு பதித்த பாக்கவிகள் என்கிற தலைப்பில் ஒரு சில எழுத்துக்களை மாத்திரம் உங்களின் காதுகளுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற பேராசையில் தொடங்குகிறேன். அல்லாஹுவிடத்தில் அருளை வேண்டிக் கொண்டு அல்லாஹு தஆலா ஓஎம் ஹஜ்ரத் குப்ரா அவர்களுடைய கல்விலே ரஹ்மத்தை விசாலமாக தர வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு அல்லாஹுவிடத்திலே வேண்டி நான் துவங்குகிறேன். அலா ஹஜரத் அவர்கள் காலத்திலே தொடங்கிய பாக்கியாத்தினுடைய எழுத்துப்பணி ஏறத்தாழ இன்றைக்கு 11 பாகங்களாய் முன்னாலே வந்திருக்கிற ஜவாஹிருல் குர்ஆன் வரைக்கும் இந்த எழுத்து பாரம்பரியத்தினுடைய ஒவ்வொரு நூலின் பெயர் கூறுவதற்கு கூட மக்ரிப் வரையாவது வேண்டும் என்கிற சூழ்நிலையில் சுவடு பதித்த வாக்கவிகள் சில பேரை, குறைந்தபட்சம் ஒரு 10 பேரையாவது உங்கள் செவிகளுக்கு கொண்டு வந்து விட்டால் தலைப்பை ஓரளவுக்கு தொட்ட பெருமையை அல்லாஹ் எனக்கு வழங்குவான் என்கிற அந்த துஆவோடு நான் தொடங்குகிறேன். யலூஹுல் ஹத்து ஃபில் கிர்தாசி தஹரா வகாத்திபுஹு துராபி. எழுத்தாளர் மண்ணோடு மண்ணாகி போய்விட்டாலும் அவர் எழுதிய எழுத்துக்கள் காகித பக்கங்களில் மின்னிக் கொண்டிருக்கிறது என்கிற அரபு கவிஞனின் ஆழமான பேருண்மையை உள்வாங்கியவர்கள் என்னென்ன எழுத்து பணியெல்லாம் இந்த மண்ணிற்கு புரிய வேண்டும் என்று அந்த காலத்தில் திட்டம் தீட்டினார்களோ ஓரளவுக்கு அதை பாக்கியாத் நிறைவு செய்திருக்கிறது என்று சொல்லலாம். கிறிஸ்தவ உலகத்தை கதிகலங்க செய்த அலா ஹதரத், இரண்டாவது அலா ஹதரத் ஜியாவுதீன் ஹதரத் அவர்கள் வெளியிட்ட அந்த இசாலத்து சுக்கூக்கிலே இருந்து தொடங்கி இன்றும் நீடிக்கிறது பாக்கியாத்தினுடைய எழுத்துலக பயணம். ஹசனாத்துல் ஜாரியா, ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் வெளியிட்ட அந்த ஹசனாத்துல் ஜாரியா உலமாக்களின் ஆயிரம் ஆயிரம் கருத்து வேறுபாடுகளுக்குள்ளேயும் புகுந்து தீர்வு தருகின்ற பொக்கிஷம். அங்கிருந்து தொடங்குகிறது பாக்கியாத்தினுடைய எழுத்துலக பயணம். தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தேவையான எல்லா தேவைகளையும் பாக்கியாத் ஓரளவு நிறைவு செய்திருக்கிறது. எழுதுகிற எழுத்து பெருசல்ல, எழுத்திலே அது எழுதி வெளிவருகிற காலத்தில் ஒரு மாநிலத்தினுடைய பேச்சாகவே அந்த எழுத்துக்கள் பலம் பெற்றவை என்று நாம் பார்க்கிறோம். கருத்து வேறுபாடு இருந்தாலும் அப்துல் ஜப்பார் ஹஜரத் போன்றவர்கள் எழுதிய வஹதத்துல் வுஜூத் ரிசாலாக்கள் தஸவ்வுஃபை லேசாக திருப்பி பார்க்கலாம் என்று தமிழகத்திற்கு அதில் ஒரு பாதையை தீர்மானித்து கொடுத்தது வேலூர் ஜப்பார் ஹஜரத் அவர்களுடைய எழுத்துக்கள். கவிதைகளாக, கட்டுரைகளாக, அரபு கிதாபுகளாக, பன்மொழியின் கிதாபுகளாக, கடைசியாய் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு மிகப்பெரிய சேவையாக ஆற்றியவர்கள் நிறைய பேர். தொட நினைக்கிறேன், அந்த உத்தம பாளையம், அந்த பாளையத்து வாக்குறுதிகளுக்கு இந்த தமிழ் மண் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும் தகும் தகும். எல்லா பாளையத்து வாக்குறுதிகளும் ஆற்றிய அதனுடைய முதல் கட்டத்தில் எஸ் எஸ் ஹஜரத் அவர்கள் தமிழிலே அவர்கள் தடம் பதித்த அந்த நேரம் வறண்டு போயிருந்த தமிழகத்தினுடைய ஆன்மீக வறட்சி ஏற்பட்டிருந்த நேரம் கை வைத்து எல்லா நிறைவுகளையும் செய்து கொடுத்தார்களே. அவர்கள் எழுதிய தப்சீர்களுக்கு முன்னால் 1934 ஒரு முதல் பாகம் திருமறை தமிழுரை, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த முதல் திருக்குர்ஆன் பற்றிய அறிவு புத்தகம் என்று சொல்ல வேண்டும். அன்றைக்கு தொடங்கிய எஸ் எஸ் அவர்களின் எழுத்து பணி பன்னெண்டு காலம் நீடித்தது. தப்சீர்களா, தப்சீருல் ஹபீப் ஃபீ தப்சீரில் குர்ஆனில் மஜீத் இன்றைக்கும் வாழுகின்ற ஏறத்தாழ 1937 முதல் பாகம் வெளியாகி 61 1வது வருஷத்தில் 1961 7ஆம் பாகம் வரை வெளிவந்தது அல்லவா அந்த எஸ் எஸ் அப்துல் காதர் அவர்களுடைய தப்சீர்கள். வெறுமனே புத்தகம் எழுதுவது மாத்திரமல்ல, தப்சீர் மாத்திரமல்ல, ஹதீஸை திரும்பி பார்த்து தஜ்ரீதுல் ஜாமிஅ ஸஹீஹ் என்று உத்தமபாளையம் எஸ் எஸ் அவர்கள் எழுதிய அந்த அற்புதமான தப்சீர்கள் அடிக்குறிப்புகளோடு, ராவிகளின் குறிப்புகளோடு, ஹதீசுகளின் தரங்களையும் ஆங்காங்கே சுட்டிக்காட்டி தமிழ் கூறும் உலகத்தில் வந்த முதல் ஹதீஸ் மொழிபெயர்ப்பு அந்த பாளையத்து பாக்கவி வெளித்தந்தது தானே. வெறும் ஆன்மீக எழுத்தல்ல, வெகுஜன பத்திரிகைகளிலே கூட அவர்களால் எழுத முடியும் என்று நிரூபித்தவர்கள். சில காலம் பிரசந்த மகா விகடன் என்று சொல்லி இன்றைக்கு இருக்கிற விகடங்களைப் போல உள்ள வெகுஜன பத்திரிகை திருச்சியிலே கூட ஆன்மீகம் தொடாமலும் தன்னாலே தமிழ் மாத்திரையும் மையப்படுத்தி எழுத முடியும் என்கிற திறமையை நிரூபித்தவர்கள். சென்னையில இருந்து புகாரி இதழை நடத்தியவர்கள் தங்களின் பிந்தைய காலங்களில் உத்தமபாளையத்திலே இருந்து நேர்வழி என்ற பத்திரிகையை நடத்தி ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஈர்ப்புக்குரியவர்கள். இன்றைக்கெல்லாம் காதியானி மதத்தை பற்றிய பிரச்சாரம் வேகமாக முன்னெடுக்கப்படுகிறது. உண்மை இந்த மண்ணில் ஹிஃபாதத்துல் இஸ்லாம் என்று சென்னையிலே ஒரு பத்திரிகையை தொடங்கி காதியானி மதத்திற்கு எதிராக கத்மே நுபுவத்திற்கான முதல் போராட்டத்தை தொடங்கியவர் அந்த பாளையத்து பாக்கவி என்பதை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். எல்லா துறைகளிலும் களம் பதித்தவர்கள். அடுத்து அல்லாமா ஆத்தா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்கள். இப்படியே 10 பேரும் போகும்னு நினைக்க வேணாம், போக போக சுருக்கிடலாம். இங்க தரப்படுகிற நேரங்களை போலவே இன்றைக்கு வரையும் தர்ஜுமத்துல் குர்ஆன் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவதும் நம் கரங்களில் வருவதும் அல்லாமா ஆத்தா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்கள். தெளிந்த நடை, எந்த இலகுவான தமிழ், யாரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய தமிழ். அடைப்பு குறியை சேர்த்து படித்தாலும் பொருள் வரும், அடைப்பு குறியை எடுத்து விட்டு படித்தாலும் பொருள் வரும். தர்ஜுமத்துல் குர்ஆன் பி அல்பத்தில் பயான். பொதுமக்கள் அல்ல, ஆலிம்கள் அல்ல, அரபிக் கல்லூரி பேராசிரியர்களும் கூட ஒரு தர்ஜுமாவை சரியாக பார்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவர்கள் கையில தூக்குவது அல்லாமா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்களுடைய தர்ஜுமா தானே. ராபிதத்துல் ஆலமில் இஸ்லாமியா, அகில உலகத்தினுடைய முஸ்லீம் லீக் அந்த அல்லாமா ஆக்கா அவர்களை கௌரவித்து விருது கொடுத்ததெல்லாம் மபாஹில் புஹூதி வல் தஅவத்தி வல் இர்ஷாத் என்கிற சவுதி அமைப்பு இந்த தர்ஜுமாவை மாத்திரம் உலகளாவிய முறையில் அங்கீகரித்ததெல்லாம் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் தர்ஜுமத்துல் குர்ஆன் போன்ற எழுத்துக்களின் வழியாக. வெறுமனே அவர் முஃபஸ்ஸிரும் முத்தரஜிமும் மாத்திரமல்ல, இயற்கை மதம் என்ற ஒரு புத்தகம் எழுதினார். தந்தை பெரியாரை ஈரோட்டிலே கவர்ந்தது ஒரு புத்தகம். விஷயம் தெரியுமா? இஸ்லாத்தின் உயர்வை எழுதிய இயற்கை மதத்திற்கு முன்னுரை கொடுத்தது பெரியார் கொடுத்தார்.
கடவுள் இல்லை என்று சொன்னவனை கூட அல்லாஹ் ஒருவன் என்கிற புத்தகத்திற்கு முன்னுரை வாங்கிய பெருமை அல்லாமா ஆசா அப்துல் ஹமீது பாக்கவி அவர்களை தான் சேரும். இப்படி மூத்த பெருமக்களிடம் இருந்து நிறைய பேர் பாக்கியாத்தில் 1949 6, 7, 8, 9 4 சுமராக்களை ஓதிய உத்தமபாளையம் அல்லாமா PSK ஹசரத் அவர்கள் 65 நூல்கள் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். ஆக பிரபலமானது ஷமாயில் திருமதியும் ஹிகாயத்து சஹாபாவும். PSK ஹஜரத் அவர்களால் மட்டும்தான் அந்த நேர்முக வர்ணனையை அந்த தரத்திலே தர முடித்தது என்று சொன்னால் இதில் மாற்று கருத்து கிடையாது. அவர்களின் எழுத்து சேவையை பாராட்டி பல அமைப்புகளும் சேர்ந்து பண்டிட் ரத்னா என்ற பட்டத்தை அவர்களுக்கு 1965 பாக்கியாத்திலே அல்பியாவும் மீதானும் மஅகூலாத்துகளும் மன்கூலாத்துகளும் ஓதுகிற ஒருவர் என்ற எல்லைகளை எல்லாம் தாண்டி நாங்கள் பண்டிட் ரத்னாக்கள் என்று தமிழகத்தில் முத்திரை பதிக்க வைத்தவர்கள் அல்லாமா PSK ஹஜரத் அவர்கள். அதே போலத்தான் கூத்தாநல்லூர் ஆதம் ட்ரஸ்ட் வெளியிட்ட அன்வாருல் குர்ஆனுடைய ஆசிரியர் கண்ணியத்திற்குரிய EM Abdul Rahman ஹஜரத் அவர்கள். இந்த தப்சீர்களை பற்றி எல்லாம் ஒவ்வொரு துணுக்கு சொல்லுவதற்கு கூட நாம் விரிவாக போய்விடும் என்று அஞ்சுகின்றோம். எஸ் எஸ் ஹஜரத் அவர்களுடைய தப்சீரை நீங்கள் வாசித்தால் ரூஹுல் பயானை அப்படியே பிரதி எடுத்தது போன்றிருக்கும். EM ஹஜரத் அவர்களுடைய தப்சீரை நீங்கள் வாசித்தால் தப்சீரை ஹாசினை அப்படியே தமிழ் உலகத்திற்கு தந்துவிட்டார்கள். கூத்தாநல்லூரில் இருந்து ஈத மீலாதுன் நபவியின் சார்பாக வெளியிடப்பட்ட முதன் முதலில் புர்தா ஷரீப் இன்றைக்கு ஓதுவது கூட சர்ச்சையாக்கப்பட்டுவிட்ட கசீதத்துல் புர்தா ஷரீப் அதனுடைய தமிழாக்கம் மிக அற்புதமாய் வெளியில தந்தது அன்வாருல் குர்ஆன் அப்துல் ரஹ்மான் ஹஜரத் அவர்கள் என்பதை நினைத்து பார்க்கிற அதே நேரம் கசீதத்துல் புர்தாவினுடைய இன்னொரு பரிணாமம் நினைவுக்கு வருகிறது. நம் நெஞ்சங்களை விட்டு அகலாத NSN ஹஜரத் அவர்கள் புரவலர் போர்த்திய பொன்னாடை என்கிற பெயரில் 1972 இருந்து 76 வரை குர்ஆனின் குரல் பத்திரிகையில் 4 மாதம் தொடராக வெளிவந்த அந்த பத்திரிகை கசீதத்துல் புர்தாவினுடைய புரவலர் போர்த்திய பொன்னாடை கலைஞர் முன்னுரை கொடுத்து சிராஜுல் மில்லத்து வாழ்த்துரை கொடுத்து வந்த அந்த பத்திரிகை இங்கே அப்சல் உலமா எழுதிய அத்தனை மாணவர்களும் தங்கள் தேர்வுகளின் போது அதை தூக்கி படித்திருப்பார்கள். பெரும்பாலான தேர்வு மாணவர்களுக்கு உதவக்கூடிய நன்னூல் புரவலர் போர்த்திய பொன்னாடை. அழியாத காவியங்களை காலத்தால் வெல்ல முடியாத தரத்திலே கொடுத்து விட்டவர்கள். அன்பிற்குரியவர்களே, வானம் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் வசப்படுவதில்லை. வானம் மாத்திரமல்ல, வானவியல் கூட, அஸ்ட்ரானமி கூட யாருக்கும் வசப்படவில்லை. வானவியல் பாக்கியாத்தினுடைய அந்த 2 தவப்பிள்ளைகளுக்கு வானவியல் வளைந்து கொடுத்தது. ஒருவர் ஜாமியுல் மஅகூல் வல் மன்கூல் அல்லாமா அமானி ஹஜரத் அவர்கள், இரண்டாவது எங்களுடைய தாயுள்ளம் கொண்ட கமாலுத்தீன் ஹஜரத் அவர்கள்.
ஒரு உம்தத்துல் அதில்லா அவுகாத்துகளுக்கு கணக்கெடுக்கின்ற அத்தனை ஆலிமுக்கும் அரிச்சுவடி என்று சொன்னால் வெகு இலகுவாக கிபிலாவையும் அதன் கணக்கு முறைகளையும் உலகத்திற்கு யாற்று தந்தவர்கள் அல்லாமா கிட்டையங்கோட்டை கமாருத்தீன் ஹஜரத் அவர்கள். தாய் கல்லூரி அதனுடைய பெயருக்கு ஏற்றாற்போல் ஒரு தாயுள்ளத்தை போல நாங்கள் கொண்ட பேராசிரியர் ஆசான் அல்லாமா ஹெச் கமாருத்தீன் ஹஜரத் அவர்கள். இவர்கள் வானவியலை தமிழ்நாட்டிற்கு என்னவென்று அளந்து கொடுத்தார்கள். அதுவெல்லாம் அறிவியல் என்று அண்ணாந்து பார்க்கிற உலகத்தில் இல்லையப்பா, எங்களின் கிதாபுகளுக்குள்ளேயும் கூட வானவியல் மண்டி கிடக்கிறது என்கிற செய்தி நான் விட்டு விடுவேனோ என்ற பயமாக இருக்கிறது. யஹ்யா உலூமுத்தீனை தமிழிலே தந்த எஸ் அப்துல் வஹாப் பாக்கவி நாகூரிலே இருந்து புறப்பட்டவர்கள். அல்லாஹ் பக்தியை எழுதுவதற்கென்றே இவர்களை படைத்தானோ என்னவோ. யாராக இருந்தாலும் தர்ஜுமா செய்யுங்கள் என்று சொன்னால் கிதாபு தாருங்கள் என்று கேட்பார்கள். எதை வேண்டுமானாலும் தர்ஜுமா செய்யலாம். யஹ்யாவை கையிலே கொடுத்தால் ஓடிவிடுவார்கள். காரணம், யஹ்யாவை தமிழாக்கி தருவது சாதாரணமான பணி அல்ல. அப்துல் வஹாப் பாக்கவி சின்ன சின்ன தலைப்புகளால், சின்ன சின்ன தொகுப்புகளால் தமிழ் உலகத்திற்கு நீங்கள் இன்றைக்கு பார்க்கின்ற நூல் நிலையங்களில் உங்களுக்கு கிடைக்கின்ற கசாலி இமாமின் அத்தனை பதிவுகளையும் தந்ததோடு மின்ஹாஜுல் ஆபிதீன் என்பதை பக்தர்களின் பாதையாக்கி தமிழ் உலகத்திற்கு தந்தவர்கள் அல்லாமா அப்துல் வஹாப் பாக்கவி அவர்கள். விட்டு விடுவேனோ என்ற அச்சமாக இருக்கிறது. இன்னமும் இன்னமும் நிறைய பெண்ணும் பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அவசர அவசரமாக இந்த நூற்றாண்டில் புது கவிதை ஒரு அவசர பிரசவத்தில் பிறந்து கொண்டிருக்கிறது. புது கவிதை காலம் இது, தள்ளிவிடுவோம். மரபு கவிதைகளின் காலத்திலேயே பேனாவை வளைத்து கவிதைகளை இலக்காக்கி எழுதியவர்கள் பாக்கவிகள். பாக்கவிகள். நான் ஒன்று சொல்லுவேன், இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தேங்கையார் போன்றவர்களை இந்த மேடையிலே ஆளும் கவிஞர் என்று அழைத்தார்கள். குறைபடுத்தவில்லை, நிறைவாக சொல்லுகிறேன். உதாரிக்க அபா ஆளின் கவிஞர் என்று இன்றைக்கு தேங்கை தமிழகத்தில் முதன் முதலில் ஆளின் கவிஞர் யார் தெரியுமா? GMS Siraj Baqavi அவர்கள். கீரனூரிலே இருந்து புறப்பட்ட அந்த முத்து எங்கு போய் முடித்தது தெரியுமா? 1965 மதீனாவிலே வைத்து நெஞ்சில் நிறைந்த நபிவழி என்கிற காவியத்தை அவர்கள் முழுமையாய் முடித்த போது 1965 குறித்துக் கொள்ளுங்கள், இன்றைக்கு கைர முகல்லிதுகளாலும் இன்றைக்கு சலஃபிகளாலும் நிறைந்து வருகின்ற மதீனாவினுடைய அல் ஜாமிஅத்துல் இஸ்லாமியா மதீனத்து பல்கலைக்கழகம் இந்த கீரனூர் பாக்கவியை மேடையிலேற்றி அன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய ஆளுநர்களால் மாதிகுர் ரசூல் என்று பட்டம் கொடுத்தார்கள். என்றால் வேலூரிலே ஓதி புறப்பட்ட அந்த பயணம் ரசூலுடைய மண்ணிலே போய் அவர்களின் ரவுதாவிலே போய் மாதிகுர் ரசூல் என்று பட்டம் வாங்கிவிட்டு வந்தது. நெஞ்சில் நிறைந்த நபிமதி ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் வியந்து மதிப்புரை எழுதினார்.
தமிழ் கூறும் நல்லுலகில் எந்த நூலுக்கும் இல்லாத ஒரு பெருமை அந்த நூலுக்கும் உண்டு. 4 முதலமைச்சர்கள், ராஜாஜி, காமராஜர், பக்தவத்சலம், அண்ணாதுரை, 4 பேர் வாழ்த்துரை கொடுத்தார்கள். வாழ்த்துரையின் வரிகளில் சிராஜ் பாக்கவியின் வார்த்தைகளில் நான் திக்கு முக்காடி போனேன். முல்லையங்காட்டில் மனம் பரப்பும் நல்லியம் தென்றலை போல் என்று சொல்லி அவர்கள் எழுதிய சிராஜ் பாக்கவி எழுதிய பாடலின் வரிகளை நினைவு கூர்ந்து சிலாகித்து சிலாகித்து நல்லியல் மனம் பரப்ப நாயகன் வந்தார் நெஞ்சே, அத்தனை ஆயிரம் கன்னிகளும் நெஞ்சே என்று முடியும் அல்லவா. சிராஜ் பாக்கவி மாதிகூர் ரசூல் காவல்னா அப்துல் கபூர் அவர்களுடைய தலைமையிலே அல்லாஹ் அவர்களை மன்னிப்பானாக. திருச்சியில நடைபெற்ற கவியரங்கத்தில் போய் இதே ஜுப்பாவோடு அவர்களுக்கு குறித்தான சேர்வாணியோடு கவியரங்கத்தில் போய் உட்கார்ந்த போது எல்லோரும் பார்த்தார்கள், ஆலிம் சார் கவியரங்கத்தில் வந்திருக்கான், பயானம் பண்ண சொன்னா பண்ணுவான், எழுத சொன்னா எழுதுவான், ஆலிம் சார் கவிதை கூட படிப்பானோ என்று ஏளனமாக பார்த்தார்கள். வந்தார் அந்த கீரனூர் GMS அவர்கள். வந்தவர் மைக்கை பிடித்தார், எல்லோரையும் பார்த்து பேசினார். பாக்கவியும் பாடுவானோ பார்க்கிறார்கள் ஒரு சில பேர், பாக்கவியும் பாடுவானோ பார்க்கிறார்கள் ஒரு சில பேர். பா கவி பாட வந்தேன் பண்புடனே கேளுங்கள், பா கவி பாட வந்தேன். பாக்கவி அங்கே பா கவியாக மாறிவிட்டார். எத்தனை பாக்கள் வேண்டும்? வெண்பாக்கள் தொடங்கி ஈரடி நாலடி சீரடி அத்தனை வெண்பாக்களும் சில பாக்கவிகளின் எழுத்து முனைகளுக்குள் எப்படியெல்லாம் போனது. சொல்ல வந்த செய்தி, தமிழ் மண்ணின் முதல் ஆலிம் கவிஞர் நிச்சயமாக GMS Siraj Baqavi அவர்கள். தமிழ் மண்ணின் முதல் ஆலிம் புலவர் சையது முகமது பாக்கவி அவர்கள், அலா ஹஜ்ரத் அவர்களுடைய நேரடி மாணவர். ஆலிம் புலவர் என்று பின்னாட்களில் எத்தனை பேரை வேண்டுமானாலும் இந்த எழுத்துலகம் கூப்பிட்டாலும் நிச்சயமாக ஆலிம் புலவர் என்பது அவர்களுக்கு சேரும். கடந்த காலங்களிலே எழுதி முடித்தவர்கள் எல்லாம் இப்படி ஒரு 10 பேர் மாத்திரம் பார்வைக்கு வருவதல்ல, இன்னமும் இன்னமும் ஏராளம் எழுதினார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் அத்தனையும் மர்ஹூம்களை மாத்திரம் தொட்டிருக்கிறேன், மர்ஹூம்களை மாத்திரம் தொட்டிருக்கிறேன். உயிரோடு உள்ளவர்களை நான் தொட துவங்கினால் பாக்கியாத்தின் எழுத்து பயணம் நீண்டு செல்லும். எல்லா காலத்திற்கும் நின்று பணிகளை புரிந்த பாக்கியாத்து சாலிகாத் தன் எழுத்து பணியில் ஜவாஹிருல் குர்ஆன் வரை இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆட்சி மன்ற குழுவிற்கும் முதல்வர் உள்ளிட்ட எங்களுடைய பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும் எங்களுடைய ஆசான்களுக்கும் நாங்கள் செய்தியை வைப்போம். பாக்கியாத்தில் ஒரு எழுத்துக்குழு நிரந்தரமாக இயங்கட்டும், நவீன காலத்துக்கு குழப்பங்களுக்கு பதில் சொல்லட்டும். ஒரு 20 வருடமாக தமிழகத்தை நாசமாக்கி இருக்கிற தௌஹீத் சிந்தனைகளுக்கு பாக்கியாத்திலே இருந்து பதில் தாருங்கள். இப்போதெல்லாம் கம்பேரிட்டிவ் ஆஃப் ரிலீஜியன் என்ற பெயரில் மதங்களுக்கு இடையிலே ஒப்பீடை பற்றி பேசக்கூடிய சில இன்டர்நேஷனல் பேச்சாளர்கள் செய்கிற அடிப்படை தவறுகள், நூற்றுக்கணக்கான தவறுகள். ஆங்கிலம் தெரிந்த அத்தனை பேரும் சாய்ந்து போகிறார்களே. தயவு செய்து பாக்கியாத்தினுடைய எழுத்துக்குழு இதற்கெல்லாம் பதில் தரட்டும். அதற்கென்று ஒரு எழுத்துக்குழு எல்லா காலத்திலும் இங்கே இயக்கட்டும் என்ற வேண்டுகோளோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.